வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அதிரடியான ஏற்றங்களை தொடர்ச்சியாக 2 நாளாக கலப்படுற வேலையில் இது எவ்வளோ உயர்ந்திருக்கு, மேலும் எவ்வளோ சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 121 காணப்பட்டது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 1 ரூபாய், கடந்த 2 நாட்களில் கிராமுக்கு 2 ரூபாய், கிலோவுக்கு 2000 அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் 122ஆம், 10 கிராமோட விலை 1620ஆம், ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,22,000 காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 71 ரூபாய், சவரனுக்கு 568 ரூபாய் கடந்த 2 நாட்களில் விலை உயர்ந்து காணப்படுற வேலையில் இதன் காரணமாக 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,108ஆம், 8 கிராம் 80,864 இருக்க விலையில 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,01,080 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த 2 நாட்களாகவே இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. கிராமுக்கு 65 ரூபாயும் சவரனுக்கு 520 ரூபாய் விலை ஏற்றத்தின் காரணமாக இந்த 22 தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,265ஆம், 8 கிராம் 74,120 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 92,650 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.